அவன் ஜாதி பிள்ளைக்கு இல்லையே. என் தம்பி சந்திரசேகர பாண்டியன் சொல்ற மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு கல்லூரி இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு, வா அப்படின்னு அவன் சொல்லல. எல்லாரும் வான்னா. அங்க பறையன் இருந்தான், தேவன் இருந்தான், தேவர் இருந்தான், கவுண்டர் இருந்தான், வன்னியர் இருந்தான், கோனார் இருந்தான், பிள்ளை இருந்தான், முதலியார் இருந்தான். ஏன் அவன் ஏன் அவன் சாதி தலைவன் அல்ல, சாதித்த தலைவன், சமூக தலைவன் அல்ல, ஒரு தேசிய இனத்தின் பெருந்தலைவன். அதனாலதான் அவன் பெருந்தலைவன். உலகத்தில் அறிவார்ந்த என் இன சொந்தங்களே, என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, உலகத்தில் எல்லாருமே தன்னலவாதிகளாக தான் இருந்திருக்காங்க. எந்த மனித குணமும் தனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்கூடாதுதான் நினைப்பான். இங்கே எல்லாரும் தான், இங்கே இல்லை, என் கடையில வியாபாரம் இல்லை, இவன் கடையில வியாபாரமா இப்படிதான் நினைப்பான். உண்மையா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. எனக்கு எனக்கு ரெண்டு கண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒத்த கண்ணாவது போயிடணும். இதான் உளவியல் மனித மனம். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். இதான் நம் முன்னோர்கள் பாடி வச்சது. யான் பெறாத இன்பத்தை பெருகை வையகம் நினைச்ச ஒரே மகன் உலகத்திலேயே தாத்தா காமராஜர். எப்படிங்களே எப்படிங்களே நான் படிக்கல, நான் படிக்கல, அதனால எந்த பையனும் படிக்க வேணாம்னு நினைக்கிறேன். எப்படி? ஏய், நானே படிக்கல, உனக்கு என்ன உனக்கு என்ன படிப்பு? அதுதான் அதுதான் தாத்தா பெருமையா பாரு. அவன் படிக்கல, அதனால அவன் யாரு மேலேயும் பொறாம நம்ம படிக்கல, நம்ம பெற முடியாத கல்வியே நம்ம நாட்டு பிள்ளைகள் பெற்றாங்கன்னு நினைச்சான் பாரு, அதனாலதான் அவன் பெருமை. உலகத்துல எந்த மனித மனம் காமராஜர்ங்கிற ஒருவனை தாண்டி இது சிந்திக்கும் நினைக்கிறேன். யாரு நினைப்பா? நானே கூழ் குடிச்சிருக்கேன், நாய் உனக்கு பிரியாணி கேக்குது அப்படிதான் நினைப்பா. நீ வேணா பாரு, நீ ஏத்த வழின்னு நினைப்ப. ஆனா ஒரு மகன் நம்ம படிக்கல, ஆனா நம்ம நாட்டு பிள்ளைகள் படிக்கணும்டா அப்படின்னு படிக்க வச்சான் பாரு. எப்படி படிக்க வச்சான்னு தெரிஞ்சுக்கணுமா நீ? இங்க பாரு, பள்ளிக்கூடத்தை திறந்துறாரு. இதுல இங்கெல்லாம் பேசுனாங்க, தாத்தாவை எல்லாம் கேவலமா பேசுறாங்க. அதுக்கு ஒரு வேற ஒரு மேடை வச்சிருக்கேன். அங்கெல்லாம் எங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு கண்ணியமா போயிட்டு போயிடுறேன். ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி தாத்தா நினைவு தினத்து அன்னைக்கு விருதுநகர்ல பிறந்த ஊர்லயே வச்சிருக்கேன், பெருந்தலைவர் பெருவிழான்னு. அன்னைக்கு வச்சிருக்கேன் எங்களுக்கெல்லாம். ஓசியில ரயிலேறி வந்தவனா என் தாத்தாக்கு ஏசி போட்டு கொடுத்தேன்னு பேசிக்கிறான். சரிங்க, என்னவோ நாங்க மானம் கெட்டு போயிட்டோம்ல, மானம் கெட்டு போயிட்டோம். மானம்னு ஒண்ணு இல்லையே அவனுக்கு. அதனால கண்ட கண்டவனுக்கெல்லாம் ஓட்டை போட்டு இதை கேட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு இருக்கு இருக்கு. என்ன பண்றாரு? பள்ளிக்கூடத்தை திறந்துடுறாப்ல. இந்த படிக்கவன் வரல, என்ன பண்றேன்னு தெரியல. இந்த ரோட் சாலையில போயிட்டு இருக்காப்ல. போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காப்ல. தாத்தா வண்டியை நிறுத்துங்க, நான் கொண்டு போய் போவோம் அப்படின்னு இறங்கி ஒரு பழைய அம்பாசிடர் இப்படி போய் நிற்கும்போது ஒரு சின்ன பையன், ஒரு அஞ்சு வயசு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்காப்ல. ஐயா இங்க வா, என் பள்ளிக்கூடம் போலையா? இவர் முதலமைச்சருக்கு காமராஜன் அவனுக்கு தெரியாது. நல்லா கவனிச்சுக்க. ஆஹா ஆஹா ஏய் பள்ளிக்கூடம் போல, பள்ளிக்கூடம் போனா சோறு நீ கொடுவ, ஆ சோறு நீ கொடுவ, ஆடு மாடு மேய்ச்சாதான் நான் ஒரு வேளை கஞ்சி, வா வா அப்படின்ட்டான். அன்னைக்கு யோசிக்கிறாப்புல, ஓ சாப்பாட்டுக்கு இல்லை, ஒரு வேளை கஞ்சிக்கு இல்லை பிள்ளைகளுக்கு, சரி அப்படின்னு முடிவெடுக்கிறாப்ல. என்ன பண்றாரு? ஒரு வேளை சோறாவது போட்டு பிள்ளைகளை படிக்க வச்சிருவோம்னு கொண்டு நினைச்சு மதிய உணவுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. உலகத்துல அப்படி சிந்திச்சவன் எவனும் இல்லை. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்துட்டாப்ல, இன்னும் வரல. ஏடா ஒருவேளை சோறு இல்லைன்னா சோறு போட்டா படிக்க வரலையே இந்த பிள்ளைய அப்படின்னு மறுபடியும் என்னையா உன் பிரச்சனைன்னு போட்டுக்கிற டவுசர் சட்டை இல்லையா, அவன் எப்படி படிக்க விடுது அப்படின்னு சீருடை தரையா, இலவச சீருடைன்னு ஏற்றதால் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு வேறுபாடு இல்லாத மாணவ பிள்ளைகள் ஒரே இருக்கையில் ஒன்றாக இருந்து படிக்க வேண்டும் என்பதற்காக சீருடை என்ற திட்டத்தை கொண்டு வந்தவன் அவன் தான். அதுக்கப்புறம் படிக்க வரல. சரி என்னதான்டா பண்றதுன்னு பாக்குறாப்புல, என்னடா இன்னும் வரமாட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் சரியா, நீ போட்டுக்கிற டவுசர் சட்டை கூட எழுதி படிக்க நோட்டு புத்தகம் இல்லையேன்னு சொன்ன உடனே இலவசமாக எழுதி படிக்க நோட்டு புத்தகம் ஸ்லேட்டு கொடுத்து படிக்க வச்ச மகன் இந்த நாட்டிலே பெருந்தலைவர். அறிவார்ந்த எனது சொந்தங்களே, ஒரு நாட்டின் வளத்திலேயே ஆகப்பெரிய செல்வம், ஆகப்பெரிய வளம் அறிவு செல்வம் தான். அந்த அறிவு செல்வத்தை இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்த பெரும் வள்ளல் நம்முடைய தாத்தன் காமராஜர் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள.